எல்லா கல்லூரியிலும் நடக்கிறது மாதிரி எங்க கல்லூரியிலையும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இங்க கல்ச்சுரல் காம்படிஷன்ஸ் உண்டு. எல்லா காம்படிஷன்ஸ் இருக்கும். அதுல அவங்களுடைய கல்வி திறமைக்கு ஏற்ற காம்படிஷன்ஸும் உண்டு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அவங்களுடைய கலைத்திறனுக்கு ஏற்ற மாதிரியும் நடன போட்டிகள் எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் அவங்களுக்கு நல்ல ஒரு ட்ரைனிங் கொடுத்து வேற ஐடி காரங்களுமே வந்து பார்த்துருக்குறாங்க. ஸோ இப்படி ஒரு பெருமையான ஒரு விஷயத்த எங்களுக்கு எல்லாம் நடத்திக்கிட்டு இருக்கிற எங்க சேர்மன் சார் அவர்களுக்கு மாணவிகள் சார்பாகவும் அவர்களுடைய பேரண்ட்ஸ் சார்பாகவும் நன்றியை தெரிவிக்கிறேன்.
படிப்பிலார் நிறைந்த அதனைத் தொடர்ந்து மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கு நமது செயல் வீரர் அவர்கள் நினைவு பரிசு வழங்குவார்கள். குமாரமணி அவர்களுக்கு நமது சேர்மன் ஐயா அவர்கள் நினைவு பரிசினை வழங்குவார்கள். அதனைத் தொடர்ந்து திரு சுதீர்.
Jayasheela MCom Neelambur, Sivaranjani BCom CA Karumathampatti, Yamuna BBA Neelambur, Rekha BBA Neelambur. Nithya A Tamil Karumathampatti, Krisha BA English Karumathampatti, Subha MBA Karumathampatti, Parimala MCom Karumathampatti.
Nandini BCom Karumathampatti, Sangeetha Chitrakala BCom CA, Keerthana BCom, Aishwarya BCA, Padmavathi MCom, Aarthi MBA, Kausalya MSW. Kali Poongodi Paniyan. From Tamil, Rashika, Kavya, Poornima, Ashwini, Tamari, Parimala, Satya, Lavanya, Kokila, Anuradha, Akilandeswari.
உயர்கல்வித்துறை அமைச்சர் டாக்டர் கோவி செழியன் ஐயா அவர்களுக்கும், ஆசிரியர் முரசு திட்டத்தின் ஒருங்கிணைப்பாளர் சிகரம் சதீஷ்குமார் அவர்களுக்கும், நேச்சுரல் தலைவர் சி.கே. குமாரவேல் அவர்களுக்கும், மாற்றம் ஃபவுண்டேஷன் அமைப்பின் நிறுவனர் திரு ஜே சுஜித்குமார் அவர்களுக்கும் மற்றும் வரவேற்பு.
உழைத்த பிறகு படித்து மீண்டும் அதை நாட்டுக்கு நம்மால் என்ன செய்ய முடியும்? இந்த சொசைட்டிகிட்டேருந்து நான் என்ன பயன்பெற்றனோ அதை மீண்டும் இந்த சொசைட்டிக்கு நான் திருப்பி தருகின்ற ஒரு நிகழ்வாக நம்முடைய சேர்மன் ஐயா KP Ramaswamy அவர்கள் மிக ஒரு எடுத்த முன்னெடுப்பின் காரணமாக எனக்கு இத்தனை பிள்ளைங்க, ஏறத்தாழ 500க்கும் மேற்பட்ட பிள்ளைகள் பட்ட படிப்பு படித்து நீங்கள் அடுத்த கட்டத்திற்கு போகிறாங்க. அதுவும் தன்னுடைய நிறுவனத்துக்கு இன்னொரு நிறுவனத்துக்கு நீங்கள் போங்க, இன்னும் உயரத்துக்கு வாங்கன்னு நினைக்கக்கூடிய ஒரு உயர்ந்த உள்ளம் படைத்தவராக தான் KPR பார்க்கிறோம். ஆக அந்த விதத்தில் நம்முடைய மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சரோடு இந்த பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்டு நாங்கள் பெருமையாக இருக்கின்றோம். அன்னைக்கு நம்முடைய திராவிட மாடல் அரசு மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொல்கிறது, பொம்பளை பிள்ளைங்க நிறையா படிக்கணும், நிறையா படிக்கணும் தான் சொல்லுவாங்க. அதை தான் வலியுறுத்தி பேசும்போது கூட நம்முடைய மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் சொல்லும்போது, பிள்ளைங்களை படியுங்கள், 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 படிப்புக்கு தடையாக எது வந்தாலும் நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என்று சொல்லக்கூடிய முதலமைச்சரை இந்த தமிழ்நாடு பெற்றிருக்கிறது என்று சொன்னார்கள். தொடர்ந்து இது போன்ற நல்ல முன்னெடுப்புகளை தொடர்ந்து அவர் எடுக்கும் பொழுது கண்டிப்பாக துறையினுடைய அமைச்சர்களாக நாங்கள் கண்டிப்பாக இது போன்ற நிகழ்வு நாங்கள் தவறாமல் நாங்கள் பங்கு பெறுவோம் என்கின்ற அந்த உறுதியை நாங்கள் தெரிவித்திருக்கின்றோம். பத்திரிகை துறை, ஊடகத்துறை சார்ந்த நண்பர்கள் வாயிலாக இது போன்ற முன்னெடுப்பை எடுக்கக்கூடிய KPRஐ பற்றியும் குறிப்பாக இந்த நிறுவனத்தை பற்றி மக்கள் எடுத்து சொல்லுங்கள். இங்கே வேலை மட்டும் கொடுக்கல, பிள்ளைங்களுக்கு தேவையான படிப்பையும் வழங்குறாங்க. பொருளாதாரம் ஒரு தடையாக இருந்து சொன்னால் அதையும் நானே பார்த்துக் கொள்கிறேன் என்ற அளவிற்கு இன்னைக்கு அவர் எடுக்கின்ற இந்த முன்னெடுப்புக்கு நீங்களும் உங்களுடைய பாராட்டுகளை மக்களிடம் கொண்டு செல்லுங்கள்.
இந்த கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ வந்து தமிழ்நாடு தான் நம்பர் ஒன்னா இருக்குது கம்பேர்ட் டு நார்த் இந்தியா.
நீங்கள் சொல்கிறீங்க கிராஸ் என்ரோல்மெண்ட் ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய ஆவரேஜ் வந்து 27% இருக்கும்போது நாம் 49 கடந்து நாம் சென்று கொண்டிருக்கிறோம். காரணம், ஒவ்வொரு காலத்திலும் ஒவ்வொரு திராவிட தலைவர்கள் போட்ட அந்த விதை இன்னைக்கு அந்த விதை பேசுது. குறிப்பாக நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அடிக்கடி சொல்கிற மாதிரி தான், பள்ளி கல்வி என்று வரும்போது எப்படி பெருந்தலைவர் காமராஜர் காலம் பேசப்பட்டதோ, உயர்கல்வி என்று வரும்பொழுது முத்தமிழர் கலைஞருடைய காலம் பேசப்பட்டது. அதில் ஆராய்ச்சி என்று வரும்பொழுது இந்த திராவிட மாடல் அரசாங்கம் பேசப்பட வேண்டும் என்று சொன்னதன் அடிப்படை புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக இன்னைக்கு ஏறத்தாழ ஆன் அண்ட் ஆவரேஜ் ஒரு வருஷத்துக்கு எப்படி ஒரு 5 லட்சம் பிள்ளைங்கனாச்சும் இன்னைக்கு வந்து புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக மாதம் மாதம் 1000 ரூபாய் பெறுகின்ற அந்த ஒரு நிலை இருக்குது. அந்த புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக ஏறத்தாழ என்ரோல்மெண்ட்டே பார்த்தீங்கன்னா 34% அதிகமாக இருக்கின்றது என்பது, அது பெண் பிள்ளைகள் படிக்கக்கூடிய enrolment to the higher education அதிகமாக இருக்கிறது நமக்கான ஒரு பெருமை தான். இப்படி வழி வழியாக நம்முடைய மாண்பு துணை முதலமைச்சர் சொல்கிற மாதிரி இது வெறும் 49 52% நின்றக்கூடாது, இது 100க்கு 100% அது தொட வேண்டும் என்பதுதான் எங்கள் இலக்கு என்று சொல்லியிருக்கார்கள். அந்த இலக்கை நோக்கி தான் நம்முடைய மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்தாலும் அவருக்கு இது போன்ற பள்ளி மாணவர்கள் பள்ளியை முடித்துவிட்டு உயர்கல்விக்கு செல்வதற்கான அந்த அனைத்து ஏற்பாடுகளும் செய்ய வேண்டிய அந்த பொறுப்பில் நான் இருக்கிறேன்.
சிவகங்கையில ஸ்கூல்ல மாணவனுக்கு ஷாக் அடிச்சு இறந்துட்டாரு. அதுல நடவடிக்கை எடுத்திருக்காங்க. இருந்த போதிலும் பள்ளிகளுடைய அடிப்படை வசதிகளை மேம்படுத்தணும் அண்ணாமலை ஒரு கோரிக்கை விட்டிருக்கிறார்.
இல்லை, அண்ணாமலை சொல்லியிருக்கிறது வந்து சிவகங்கை பற்றி இல்லை, அவர் விழுப்புரத்தில் நடந்த ஒரு நிகழ்வை பார்த்து நானும் அதை பார்த்தேன். உடனடியாக அந்த சிஓஸ் மூலமாக அதுக்கான விளக்கங்களையும் நான் கேட்டிருக்கோம். உடனடியாக அது சார்ந்து அதுக்கான புகைப்படங்கள், அதுக்கான விளக்கத்தையும் அனுப்பி வைத்திருக்கார்கள். அந்த முதல் தகவல் என்பது ஏற்கனவே அந்த பள்ளியில் குடிதண்ணீர் வசதியிலேருந்து வாட்டர் டேங்க்லேருந்து எல்லாமே இருக்கின்றது. ஆனால் அங்கே சொல்றது அந்த 2 பசங்க யாரோ ஒருத்தர் வந்து இது வைரல் ஆகட்டும், இந்த மாதிரி நான் செய்கிறேன், நீ வீடியோ எடுத்து போடு என்று சொன்னதாக ஒரு செய்தி. பட் இருந்தாலும் அதையும் விசாரிக்க சொல்லியிருக்கிறேன். சோசியல் மீடியாவோட இம்பாக்ட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒன்று வைரல் ஆக்க வேண்டும் என்பதற்காக சிறுபிள்ளைத்தனமாக செய்வது என்பது ஒட்டுமொத்தமாக நாட்டுக்கான ஒரு செய்தியாக வரும்போது வேதனையாக இருக்கின்றது. ஆனால் அது உண்மைத்தன்மை இருந்தது என்று சொன்னால் அதை மாற்றிக்கொள்ள வேண்டிய, திருத்திக் கொள்ள வேண்டிய அந்த கட்டாயமும் எங்களுக்கு இருக்கின்றது. கண்டிப்பாக அது உண்மைத்தன்மை என்ன என்பதை அறிந்து அதற்கான உரிய நடவடிக்கை கண்டிப்பாக எடுக்கப்படும்.
இந்த வேங்கைவயல் விவகாரத்துல திருமாவளவன் வந்து அதிருப்தி தெரிவிச்சிருக்காரு.
அது தமிழ்நாடு முதலமைச்சர் அறிக்கை வந்து அரசாங்கமே அதுக்கான
ரைட். அண்ணா, நீங்க ரெண்டு வார்த்தை சொல்லுங்க.